பகுதி ஒன்று. முடி உதிர்வதற்கான காரணங்கள். முடி உதிர்வது என்பது இயற்கையான செயலாகும். ஆனால் அதிகப்படியான முடி உதிர்வு என்பது கவலைக்குரிய விடயமாகும். இன்றைய இளைய தலைமுறையிலும் பெண்களிலும் ஆண்களிலும் அதிகமாக முடி உதிர்வது காணப்படுகிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது முக்கியமான காரணம் மன அழுத்தம். தொடர்ந்து மன அழுத்தத்தில் வாழ்வது ஹார்மோன் சமநிலையை பாதித்து முடி உதிர்வை தூண்டுகிறது. இரண்டாவது, உணவு பழக்கங்கள். வைட்டமின் பி, டி, இரும்புச்சத்து, ஜிங்க் போன்றவை குறைவாக உள்ளதால் கூந்தல் வேர்கள் பலவீனமாகி முடி உதிர்கிறது. மூன்றாவது, ஹார்மோன்கள் மாறுபடுதல். குறிப்பாக பெண்களில் மாதவிடாய் கோளாறுகள், கர்ப்பகால மாற்றங்கள், பிசிஓஎஸ் போன்றவை முடி உதிர்வை அதிகரிக்கக்கூடும். நான்காவது, தலைமுடிக்கு தேவையான பராமரிப்பு இல்லாதது. சரியான சாம்பு, எண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்தாமல் கடுமையான ரசாயனங்கள் நிறைந்த பொருட்கள் பயன்படுத்துவதும் முக்கிய காரணமாகிறது. பகுதி இரண்டு. இளம் வயதில் நரையாததற்கான காரணங்கள். பொதுவாக நாற்பது க்கும் மேற்பட்ட பிறகு தலைமுடி நரைக்கும். ஆனால் இன்றைய சூழலில் இருபது க்கும் குறைவான வயதிலேயே நரை காணப்படுகிறது. இது மரபியல் காரணங்களால் ஏற்படலாம். பெற்றோரில் ஒருவர் அல்லது இருவருக்கும் இளம் வயதில் நரை இருந்தால் அது குழந்தைகளிலும் விரைவில் வந்துவிடும். இரண்டாவது, உணவு பழக்கங்கள். வைட்டமின் பி பன்னிரண்டு, புரதங்கள், தாமிரம், இரும்புச்சத்து போன்றவற்றின் குறைபாடு முடியின் நிறத்தை நிர்ணயிக்கும் மெலனின் உற்பத்தியை பாதிக்கிறது. இதனால் நரை ஏற்படுகிறது. மூன்றாவது, மன அழுத்தம். தொடர்ந்து கவலை, பதட்டம் போன்ற மனநிலை மாற்றங்கள் கூட மெலனின் அளவை குறைக்கும். நான்காவது, புகைப்பிடிப்பு. நிகோட்டின் மற்றும் ஹைட்ரஜன் பெராக்சைடு போன்ற ரசாயனங்கள் கூந்தல் மீது தாக்கம் ஏற்படுத்தி அதன் இயற்கையான நிறத்தை மாற்றுகிறது. அதிகளவில் சின்ன வயதில் நரை ஏற்பட்டால் டாக்டரிடம் சரியான பரிசோதனை செய்து உணவுக் குறைகளை சரிசெய்ய வேண்டும். பகுதி மூன்று. முடி நன்கு வளர சிறந்த வழிமுறைகள். தலையில் குறைந்த அளவில் முடி இருந்தாலும் சரியான பராமரிப்பு மூலம் அதை வளர்த்துக் கொள்ள முடியும். முதலில் உணவு பழக்கங்கள் மாற்றம் வேண்டும். முடி வளர்வதற்கு தேவையான புரதங்கள், vitamin E, B, D, E, இரும்பு, சத்தான கொழுப்பு ஆகியவற்றை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தலைமுடிக்கு வாரத்திற்கு இருமுறை இயற்கை எண்ணெய், நல்லெண்ணெய், நெல்லிக்காய் எண்ணெய், கரிசலாங்கண்ணி எண்ணெய் தேய்த்து சிறிது நேரம் பராமரித்து சுத்தமாக கழுவ வேண்டும். மூன்றாவது, ரசாயன சாம்புகள், ஹீட் ஸ்டைலிங் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். நான்காவது, தவிர்க்கக்கூடிய பழக்கங்கள். புகைப்பிடிப்பு, தூக்கமின்மை, நீண்ட நேரம் ஸ்கிரீன் பார்வை போன்றவை ஹார்மோன்களை பாதித்து முடி வளர்வதை தடுக்கக்கூடும். ஐந்து, மிதமான யோகா அல்லது உடற்பயிற்சி மன அமைதியை ஏற்படுத்தி ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவும். இந்த வழிமுறைகளை தொடர்ந்து மேற்கொண்டால் முடி நன்கு வளரும் என்பதில் சந்தேகமில்லை. பகுதி ஒன்று. முடி உதிர்வதற்கான காரணங்கள். முடி உதிர்வது என்பது இயற்கையான செயலாகும். ஆனால் அதிகப்படியான முடி உதிர்வு என்பது கவலைக்குரிய விடயமாகும். இன்றைய இளைய தலைமுறையிலும் பெண்களிலும் ஆண்களிலும் அதிகமாக முடி உதிர்வது காணப்படுகிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது முக்கியமான காரணம் மன அழுத்தம். தொடர்ந்து மன அழுத்தத்தில் வாழ்வது.